அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. RAHAMATH CARE பேசுகிறேன். தும்பல் வந்து அடக்கக்கூடியவர்களா? அப்படி அடக்குனா அது கண்டிப்பாக பேராபத்தையே சந்திக்க நேரிடும். ஒருவர் கழுத்து வீங்கிய நிலையிலும் உணவு எதுவுமே விழுங்க முடியாத பட்சத்தில் தொண்டையில் ஒரு உறுத்தலாக இருந்துச்சு. அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்றிருக்கிறார். அங்கே அவரை பார்த்த அப்புறம் தான் தெரியுது, தொண்டையில் பின்புறம் உடைஞ்சு போய் பேச்சு வரலை. எதனால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு என்று அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அந்த பரிசோதனையில் தெரியுது, தும்பல் வரும்போது அவர் மூக்கையும் வாயையும் மூடி அடக்கியிருக்கிறார். அந்த அடக்கியதன் மூலமாக தான் மூச்சுக்குழாய் கடுமையாக காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுக்கு ஸ்பான்டேனியஸ் ட்ரச்சியல் பெர்ஃபோரேஷன், தன்னிச்சையாக மூச்சுக்குழாய் துளையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்று அப்புறம் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டுமல்ல, ஹவுஸ்டனில் உள்ள University of Texas Health Science சென்டரில் தலை மற்றும் கழுத்து சர்ஜரியாக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் ஜியாங் ஜியாங் அவர் கூறுகிறார், ஒரு துப்பாக்கியால் கழுத்தில் சுடும்போது என்ன அதிர்வும் வேதனை வருமோ அது போன்ற தும்பலை அடுக்கும்போது ஏற்படும். அது மட்டுமல்ல, உடலில் பாதிப்பையும் ஏற்படுத்தும். அந்த அளவு தும்மலில் வேகம் அமைந்திருக்கிறது என்று அவருடைய கண்டுபிடிப்பில் தெரிஞ்சிருக்கு. நுரையீரல் பாதிப்பு உள்ளானா அந்த நேரத்தில் தும்மல் அடித்து உடனடியாக வெளியேறுகின்ற காற்றை அது உள்வாங்கிக் கொள்கிறது. அப்போ தும்மல் வருவதற்கு காரணம் நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய வைரஸ் பாக்டீரியாக்களை வெளியேறுவதற்காக தான். அதை அடக்கினால் அந்த வைரஸ் வந்து உடலில் ஏதாவது ஒரு இடத்துல போய் நுழைந்து விடும். அப்போ தும்மல் வந்து நுரையீரலையே சுத்தப்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. அதனால தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் தும்பினா அல்ஹம்துலில்லாஹ் கூறுங்க. அதை கேட்டவர் பதிலுக்கு யர்ஹமுக்குல்லா என்று கூறுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உணவு உண்ண பிறகும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, தூங்கி எந்திரிச்ச பிறகும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. ஆனால் அதற்கெல்லாம் ரசூலுல்லாஹ் பதில் சொல்ல சொல்லலை. ஆனால் தும்பியதற்கு ஏன் ரசூலுல்லாஹ் பதில் கூற சொன்னாங்கன்னா, நம்மளுடைய தும்பல் நூற்றி நாற்பது மைல் வேகத்தில் வீசுகின்ற ஒரு காற்று நமது உடலில் நாசி துவாரத்தில் பாய்ந்து நம் உடலில் தொற்றிய வைரஸ் பாக்டீரியா வெளியேறுகின்றது. அதனால தான் இஸ்லாம் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறியதற்கு பதில் வைரஸ் பாக்டீரியா என்றென்றும் வெளியேற்றுவதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும் என்று இந்த பிரார்த்தனை மூ மூலமாக நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் கூறுகிறான், வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களுக்கு உண்டாகக்கூடிய உள்ளேயும் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன, அவற்றை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டாமா? அப்போ தும்மல் மூலம் வைரஸ் பாக்டீரியா மூக்கின் மூலம் வெளியேறலாம், அது சளி மூலம் வெளியேறலாம். அடுக்கு தும்பலாக ஒருவருக்கு வந்துக்கிட்டே இருந்தால், அது அவருக்கு ஒரு தொந்தரவாக இருந்தால் கண்டிப்பாக சிகிச்சை மூலமாக நிவாரணம் பெறலாம் இன்ஷா அல்லாஹ். நாம் கண்டிப்பாக தும்பலை இனிமேலும் அடக்காமல் இன்ஷா அல்லாஹ் அதை வெளியேற்றக்கூடியவர்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.